Mukkonam S V S Sun Oil.
S V S என்றும் ஹெல்தி.
ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா.
ஆம்பளை தண்ணி அடிச்சிட்டு அலப்பற கொடுக்கறதெல்லாம் அந்த காலம். இப்போ பஸ் ஸ்டாண்டிலேயே தண்ணி அடிச்சிட்டு ஆம்பளைய ஒரு பெண் வம்பு இழுக்கும் காலம் வந்துடுச்சு என நிரூபிக்கும் வகையில் ஒரு பெண் குடிபோதையில் ஒரு ஆணை அடித்து இழுத்து சென்று வம்பிழுக்கும் காட்சி வெளியாகி முகம் சுளிக்க வைக்கிறது. திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையம் ஆயிரக்கணக்கான பயணிகளும் பேருந்துகளும் வந்து செல்லும் பரபரப்பான பகுதி. அங்கு அவ்வப்போது திருட்டு, விபச்சாரம் என பல குற்றச் சம்பவங்களும் நடந்து வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. குடிபோதை ஆசாமிகளின் சேட்டைகளும் ஒருபுறம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று கூட்டம் ஒருபுறம் அதிகமாக இருக்க, அந்த பகுதியில் ஒரு பெண் குடிபோதையில் இருந்தவாறு ஆபாசமாக பேசி பயணிகள் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொண்டதோடு ஆண் நபர் ஒருவரை முரட்டுத்தனமாக தள்ளிவிட்டு காது கூசும் அளவிற்கு ஆபாசமாக பேசி அத்துமீறும் காட்சியை அங்குள்ள பேருந்து நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் வீடியோவாக எடுத்து வலைதளத்தில் வெளியிட்டு இருக்கின்றனர். இதனை பார்க்கும் வலைதளவாசிகள் சமூக அவலத்தின் உச்சபட்சம் என தலையில் அடித்துக் கொண்டு கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள்.
வந்து எதுவுமே வேணாம். அ- நான் சொன்னேன், இல்லை, I need not do anything in cinema, but I am not going to work after my studies, so at least படிக்கும் போது சம்திங் ஃபன் I will டூனா நோ வே அப்படின்றாரு. நான் நிறைய பார்த்துட்டேன், so you know let it finish with me, நீங்க வந்துட்டு யாருமே மீடியாவுக்கு அந்த பக்கமே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு.
ஸோ அப்போ விக்னேஷ் சிவன் வந்துட்டு உங்களுக்கு ஃபேவரட்னு நீங்க சொல்லியிருக்கீங்க மேரேஜ் இல்லையா?
எஸ் எஸ் எஸ்.
நீங்க போகுனீங்களா மேம் அங்க? ஸோ அப்போ அவங்க எப்படி இருந்தாங்க? நீங்க அவங்க ப்ரெசன்டபுளா இருந்தாங்களா? எப்படி பாத்து?
அவங்க ரொம்ப, she look like a goddess அப்படிதான் சொல்லணும். அவ்வளோ அழகா இருந்தாங்க பார்க்க. And I think Nayanthara ma'am வந்துட்டு she is an inspiration to many women, no, to not give up and keep fighting, keep fighting for what you want. And I feel like.
Mukkonam S V S refine கடலை எண்ணெய்.
சுவைகள் எல்லாம் உதயம்.